ஏன் ஓவியாரோஸ், நேற்றுலேருந்து எனக்கு சரியா தூக்கமே வரலப்பா. அந்த சூனியக்காரி கிளவிய நம்ம தவளையா மாத்தி விட்டோம்ல, அன்னையிலேருந்து எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அது எதனா பழி வாங்குமோன்னு பயமாவே இருக்கு. அம்மா முக்கிய எங்க கடைக்கு போனா இன்னும் ஆளையே காணோம்.
என்ன சூனியக்கார கிழவி தவளையா மாறிருந்து இப்ப வரைக்கும் இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டே இருக்க போல.
நேத்து எனக்கு என்ன கொடுமை நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? இதான் என்னுடைய சாம்ராஜ்யம். இங்க நான் சந்தோஷமா உல்லாசமா திரிஞ்சிட்டு இருந்தேன். அந்த பொடி பசங்க என்ன தவளையா மாத்திட்டாங்க. நான் என்ன பண்றது? நான் மறுபடியும் பலசாலியா ஆகிறது நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். உன்னை விட்டா எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்ல. நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்றேன் சூனியக்காரி. உனக்கு என்ன உதவி பண்ணணும்னு சொல்லு, நான் எதுவா இருந்தாலும் உனக்கு உதவி பண்றேன். உனக்கு நான் உதவி பண்ணாம வேற யார் பண்ணுவா?
அந்த பொடி பசங்க ஒரு விளக்க வச்சிருக்காங்க. அந்த விளக்க தேய்ச்சா அதுல இருந்து பூதம் வரும். அந்த பூதம் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு தரும். அந்த விளக்கு மட்டும் நீ அந்த பசங்க கிட்ட இருந்து எடுத்து கொடுக்கணும்.
அச்சச்சோ, என்னால அந்த விளக்கை எடுத்துட்டு வர முடியாது. அந்த பசங்க எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாதே.
நீ எப்படியாவது அந்த விளக்கை எடுத்துன்னு வந்து கொடுத்துரு. இந்த வீட்டை நீயே இருந்துக்கோ, உன் வீட்டா மாத்திக்கோ. நான் அந்த பசங்க வீட்டை சூனியக்கார வீடா மாத்திக்கிறேன். எனக்கு இந்த வீடு பிடிக்கல, நான் அந்த வீட்டையே வச்சிருக்கேன்.
ஆமா, கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது. பேய் வீட்டை தான் அவன் தாண்டி வரணும். ஒருவேளை மாட்டிக்கிட்டானா?
இந்த குட்டி பசங்க ஒன்னா இருக்கிற வரைக்கும் தான் பலமா இருப்பாங்க. தனித்தனியா இருந்தா பயப்படுவாங்க. ஒருத்தன் கடைக்கு போயிருக்கான், அவன் இந்த பக்கம் தான் போகணும். அவனை புடிச்சு வச்சுக்கலாம். விளக்கு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, அவன் இங்கதான் தாண்டி போனோம். அவனை புடிச்சு வச்சு பிளாக்மெயில் பண்ணி விளக்க வாங்கிடலாம்.
ஏய், தவணி பூவுக்கும் தண்ணிக்கும் எனக்கும் எனக்கும் சண்டைய வந்ததில்லை. மாமனா கததும்
போறா போறா, சீக்கிரமா புடி.
மாய வலையே அவனை சுளுந்துக்கோ.
தன்னை நானே தத தத தபாய பாப்பா பாப்பா வல வல வல. ஏய், என் மேல யார் வளைய போடுது? என் மேல யார் வளைய போடுது? ஒழுங்கு மரியாதை என்னை விட்டுருங்க. ஐயோ பாப்பா, தவக்கல. அச்சோ பேய். நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? என்னை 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 வலையில பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? எங்க வீட்டுல சாமியார் இருக்காங்க, கூட்டிட்டு வந்து உங்க ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி போட்டுருவேன். ஆமா சொல்லிப்புட்டேன்.
ஏய் பொடி பையா, கத்தாம நாங்க சொல்றத மட்டும் கேளு. கத்தன.
நீ இவனை பத்திரமா பாத்துக்கோ. நான் சின்ன பசங்களை போய் என்ன பண்ணிட்டு வரேன்ட்டு பாரு. ஏய் பொடி பசங்களா, உங்க ஃப்ரெண்டு முகின் என்கிட்ட தான் இருக்கான். அவனை உயிரோட உங்களுக்கு மறுபடியும் வேணும்னா நீங்க வச்சிருக்க அந்த மாய விளக்க என்கிட்ட கொடுங்க. அப்படி நீங்க கொடுக்கலைன்னா உங்க ஃப்ரெண்டை நான் துண்டு துண்டா வெட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதையா அந்த விளக்கை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுங்க.
வேணாம் வேணாம் வேணாம், சொல்றதை கேளுங்க. கவின் ஓவியாரோ தயவு எடுத்துட்டு வராதீங்க, சொல்றதை கேளுங்க ப்ளீஸ். அதை வச்சா அம்மா இந்த மாய வலை என்னை விட மாட்டேங்குது. சொல்றதை கேளுங்க தயவு. ஐயோ இந்த வலை என்னை அடிக்குது, வலை என்னை அடிக்குது. ப்ளீஸ் தயவு செய்து அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துறாதீங்க. அதை வச்சு நம்ம காப்பாத்திக்கலாம். தயவு செய்து விட்டுரு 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 என்ன விட்டுரு.
கத்து கத்து நல்லா கத்து.
என்ன விடு, கீழே விடு,
இப்பதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அவங்க விளக்கை எடுத்து வந்து தார வரைக்கும் உன்னால நகலவே முடியாது.
அடடே முகின்னு மாட்டிக்கிட்டான். ஓவியா ரோஸ், எனக்கு ஃப்ரெண்டு தான் முக்கியம். நான் என்ன பண்ண போறேன்? நான் அந்த விளக்கை திரும்ப எடுத்துட்டு போய் கொடுக்க போறேன். எனக்கு விளக்கு வேணாம், ஒன்றும் வேணாம், என் நண்பன் வந்தாலே போதும். யோசிக்கிறதெல்லாம் என் டைமே இல்லை. என் ஃப்ரெண்டை பாரு, அந்த பேய் எப்படி பிடிச்சிருக்கு. ஏ பேய, நீ கேட்ட நான் விளக்கை எடுத்துட்டு வந்து வச்சிட்டேன். ஒழுங்கா மரியாதையா விட்டுரு என் ஃப்ரெண்டை.
நமக்கு தேவையான விளக்கு வந்துருச்சு, இவனை விட்டுடலாமா?
விட்டுடுங்க விட்டுடுங்க, நமக்கு தேவையான விளக்கு வந்துருச்சு, விட்டுடுங்க. நான் பலசாலி ஆகி இவங்க 4 பேரையும் நான் சிறைப்பிடிப்பேன், விட்டுருங்க.
என்னது 4 பேரையும் சிறைப்பிடிப்பியா வலையில? உன் பிளான் பெருசா இருக்கு.
விடு விடு, என்ன விடு, என்ன விடு, என்ன விடு. அம்மா ஏன்டா அந்த விளக்கு எடுத்து கொடுத்த? அவங்க ரொம்ப மோசமானவங்க. அந்த விளக்கை வச்சு என்ன வேணா பண்ணுவாங்க. சரி சரி வா, இந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் நம்ம போயிடலாம். இரு, நானும் வரேன்.
இந்த விளக்க தேய்ச்சா என்ன வேணாலும் தரும். இந்த விளக்குக்கு நான் தான் முதலாளி, அதனால நான் கேட்குற எல்லாமே தரும். ஏ விளக்கே, நான் பலசாலியா ஆகணும்.
என்ன வர வச்சது யாரு? என்ன வர வச்சது யாரு?
விளக்குலேருந்து வந்த சீனியே, நான் தான் உன்னுடைய முதலாளி. என்னுடைய பழைய உருவம் வேணும், இல்லைன்னா எனக்கு பலசாலியான உருவம் வேணும்.
நீ தான் என்ன வர வச்சியா? என்னுடைய விளக்கு அந்த பசங்க தொலைச்சிட்டாங்களா? பரவாயில்ல, என்னை யாரு வர வச்சாங்களோ அவங்க என்ன கேட்டாலும் தர்றதுதான் என்னுடைய வேலை. உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உருவத்தை நான் தரேன்.
எனக்கு சக்தி வாய்ந்த ஹல்க் உடம்பு தான் வேணும், வேற எதுவுமே வேணாம். <laughs> நான் ரொம்ப பலசாலியா மாறிட்டேன். <laughs> இப்ப நான் எத்தனை பேர் வந்தாலும் பறக்க விட்டு அடிப்பேன். நீ எனக்கு உடம்பு கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் நீ எனக்கு தேவையில்லை. இந்தா ஜுச்சுக்கோ. <laughs> என் குரல் மட்டும் மாறவே இல்லை.
உனக்கு பலசாலியான உடம்பு கொடுத்து என்னையவே நீ அடிச்சிட்டல்ல. நீ இன்னொரு பெரிய உருவத்தால அடி வாங்கி ரத்தங்கக்கி சாவா.
ஏ கொட்டி சைதா, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்ப நான் உங்களை போய் பழி வாங்க போறேன், நீ வரியா? எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லை, இதெல்லாம் உடச்சி தள்ளிட்டு நான் போய் அவங்கள பழி வாங்க போறேன். அவங்கள சும்மா விட மாட்டேன். வந்துட்டேன். உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க என்னையே இது பண்ணுவீங்க?
அச்சோ, இங்க இருந்தா நமக்கு சரி வராது, நம்ம போயிடலாம்.
ஏய் பொடி வாண்டுங்களா, நான் தவக்கலையா இருந்து தானே பாத்தீங்க. இப்ப பாருங்க நான் எவ்வளவு பலசாலியாகி வந்திருக்கேன்னு. உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இந்தா வாங்கிக்கோ. நீ என்ன ரொம்ப பெரிய நான் தான், நீ வாங்கிக்கோ. ஏய் நீ ரொம்ப பேசுனல, நீ வாங்கிக்கோ. என்னை யாராலும் ஜெயிக்க முடியாது. இப்ப நான் ரொம்ப பலசாலியா மாறிட்டேன். வேற யாராவது இருந்தா வாங்க பாத்துக்கலாம்.
அம்மே இரு, நான் எங்களோட ஹல்கங்களை கூட்டிட்டு வரேன். அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எங்க ஹல்கங்கள் வந்ததுக்கு அப்புறம் நீ முடிஞ்ச அவங்க கிட்ட சண்டை போட்டு பாரு. இங்கே நில்லு, வரேன்.
ஹல்க் விட ரொம்ப பலசாலி, என்ன ஒண்ணுமே யாராலும் பண்ண முடியாது.
யாருடா இது? என்ன மாதிரியே இருக்கிறது?
ஹல்கங்கள் ஹல்கங்கள், அவங்க அது ஹல்கங்கள் இல்ல, அது வந்து ஒரு சூனியக்காரி கிழவி. அந்த கிழவியை நாங்க தவக்கலையா மாத்திட்டோம். திரும்ப எங்களுடைய விளக்கு அதை புடுங்கி வச்சுக்கிட்டு ஹல்கா மாத்தி வந்துட்டாங்க. அவங்கள விடாதீங்க. அதே பசங்க சீக்கிரமா எந்திரிச்சு ஓரமா போங்க. ஹல்கங்கள் வந்துட்டாங்க. இனி சண்டை பயங்கரமா இருக்கும்.
நீ ஒரே அடியில காலிடா மோன இன்னைக்கு.
இன்னைக்கு நீ ஒரே அடியிலே காலியாக போற. நீயா நானான்னு பாத்துக்கலாம். வாடா டேய், உன்னை சும்மா விட மாட்டேன்.
டேய் வா பார்க்கலாம் இன்னைக்கு நீனா நானான்னு.
என்னால முடியல. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
இன்னைக்கு பாத்துக்கலாம் வா நீனா நானு.
உன்னை விட மாட்டேன். ஏய் உன்னை விட மாட்டேன்.
நான் உன்னை விட மாட்டேன். பறந்து போனியா? இதே மாதிரி
டாய் நான் பறந்தாலும் வந்து வந்து உன்னை அடிப்பேன்டா. இப்ப பார் டாய்,
உன்னை சும்மா விட மாட்டேன் வா.
நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை விட எனக்கு பலம் அதிகமா இருக்குது.
யாருக்கு பலம் இருக்குன்னு பார்க்கலாம் வா. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கி.
ஆ ஆ ஆ முடியல, என்ன விடுடா, எனக்கு வலிக்குதா? ஆ ஆ வலிக்குது. ஆ என்ன விடுங்க.
நான் தான் சொன்னல, என்கிட்ட அடி வாங்கி நீ ரத்த கக்கி தான் சாக போற.
ஆ என்னால வலி தாங்க முடியல. எப்படி இப்படி நான் என்ன காப்பாத்திக்கிறது? ஏ பேயே, என்னையே நீ அடிச்சிட்டியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நான் தான் ஒரிஜினல் ஹல்கு.
பசங்களா நம்பாதீங்க, பசங்களா நம்பாதீங்க, நான் தான் ஒரிஜினல் ஹல்க்கு. உங்களை அவன் திசை திருப்ப பாக்குறான்.
இல்ல, நான் தான் ஒரிஜினல் ஹல்கு. என்ன மாத்திருச்சு, என் குரலை மாத்திருச்சு அந்த பேய்.
ஏ குட்டி சாத்தானே, நீ என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா இந்த பசங்க? இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ.
என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னால அடி தாங்க முடியல, என்னை விட்டுடு, நான் ஓடி போயிடுறேன். அந்த சீனி அப்பவே சொல்லுச்சு நான் ரத்தம் கட்டிக்கு தான் சாவேன்னு. ஆனா இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கல. என்னை விட்டுடு, நான் ஓடி போயிடுறேன்.
உன்னைய விடுறதுக்கா நான் வந்திருக்கிறேன்? உன்னைய பேக் பண்ணி இதே இடத்துல காலி பண்ணதான் நான் வந்திருக்கிறேன். இந்த கோணியை வச்சு உனக்கு கட்டி இதை உன்னை எங்க எடுத்துட்டு போய் போடணும் எனக்கு நல்லாவே தெரியும். <laughs> வா.
வேணாம், என்னை விட்டுருங்க, நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன். என்னை விட்டுருங்க, எனக்கு வலிக்குது, என்ன தலை, என்னை விட்டுருங்க.
நல்ல வேளை ஹல்கங்கள் வந்துட்டாங்க.